இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி தொடரும். மீண்டும் ரங்கசாமிதான் முதலமைச்சர், சபாநாயகர் செல்வம் உறுதி. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள். அரசு சார்பில் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் ரங்கசாமி. புதுச்சேரி மாநிலத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி தொடரும் என்றும் முதலமைச்சர் வேட்பாளராக ரங்கசாமியே இருப்பார் என்று சபாநாயகர் செல்வம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை அலுவல்களை காகிதமில்லா முறையில் நடத்தும் நோக்கத்தில் தேசிய மின்பேரவை செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலியை புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பயிற்சி அளிப்பதற்கான கணினி சேவை மையம் சட்டப்பேரவை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சேவை மையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம் ஆகியோர் திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சபாநாயகர் செல்வம், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், சட்டப்பேரவை செயலக ஊழியர்கள் மற்றும் பிற அரசு துறை ஊழியர்களுக்கும் நேவா பயன்படுத்தும் முறை பற்றி பயிற்சி அளிக்க பிரத்யேகமாக அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் மூலம் சட்டப்பேரவை வளாகத்தில் நேவா பயிற்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக சட்டப்பேரவையில் எழுப்பப்படும் வினாக்களுக்கும் மற்றும் அதற்கான விடைகளும் நேவா கம்ப்யூட்டர் மூலம் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட உத்தேசிக்கப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த சபாநாயகர் செல்வம், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியை தொடரும் என்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக ரங்கசாமியே இருப்பார் என்றும் கூறினார். மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று முதல்வராக ரங்கசாமி பொறுப்பேற்பார் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இதனிடையே கடந்த 7ஆம் தேதி நடந்த என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 15ஆம் ஆண்டு விழாவில் கட்சியின் நிறுவனரும் முதலமைச்சருமான ரங்கசாமி பேசும்போது, கட்சியை தமிழக பகுதிக்கும் விரிவுபடுத்தி நிர்வாகிகளை நியமித்து வரும் சட்டசபை தேர்தலில் தமிழகத்திலும் போட்டியிட தயாராகி வருவதாக அறிவித்தார். மேலும் சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் எனது நண்பர்கள், அதனால் அவர்கள் அவ்வப்போது என்னை சந்திக்கின்றனர் என்றும் தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சிகள் பற்றி முடிவு எடுக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் முதல்வர் ரங்கசாமி அவ்வப்போது விஜய்க்கு அரசியல் ஆலோசனைகளை வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் முதல்வர் ரங்கசாமியின் என்ஆர் காங்கிரஸ் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்கும் என்று பேசப்பட்டு வரும் நிலையில் சபாநாயகர் செல்வம் இவ்வாறு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா இன்று தமிழக அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலையில் உள்ள நகராட்சி கட்டிட வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், ரமேஷ் ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் சுற்றுலாத்துறை சார்பில் ஒளிபரப்பப்பட்ட இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் கிரிக்கெட் ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். மேலும் இந்தியா வெற்றி பெற்றதையும் கொண்டாடினர். ICC champions trophy போட்டியின் இன்றைய தினம் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. இதில் முதலில் டாஸ் வென்று பேட்டிங் செய்து தேர்வு செய்த பாகிஸ்தான் அணி 49.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 241 ரன்களை சேர்த்தது. தொடர்ந்து 242 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 42.3 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை இழந்து 244 ரன்களை அடித்து வெற்றி பெற்றது. உலகெங்கிலும் உள்ள இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மிகவும் உற்று நோக்கிய இந்த இந்திய பாகிஸ்தான் இடையேயான போட்டி புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலையில் உள்ள பிரம்மாண்ட திரையில் ஒளிபரப்பப்பட்டது. புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் ஒளிபரப்பப்பட்ட இந்த போட்டியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். ஆட்டத்தின் கடைசி பந்தில் விராட் கோலி சதம் அடித்து இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றதை அங்கு கூடியிருந்தவர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். புதுச்சேரியின் இரு பிரதானமான மற்றும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில்களில் இ உண்டியல் சேவையை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியின் இரு பிரதானமான மற்றும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில்களுக்கு புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். மேலும் கூட்ட நெரிசல் காலத்தில் பக்தர்கள் தங்களது காணிக்கைகளை செலுத்துவதற்கு மிகுந்த சிரமம் ஏற்படுவதால் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் ஆலய வளாகத்தில் இ உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த இ உண்டியல் சேவையை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் காணிக்கை செலுத்தி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி புதுச்சேரி மண்டல அலுவலக முதன்மை மண்டல மேலாளர் ரவிசங்கர் சாகு, உதவி பொது மேலாளர் எபினேச சோபியா, புதுச்சேரி பிரதான கிளை மூத்த மேலாளர் இளவழகன், IOB ஊழியர்கள், கோவில் நிர்வாக அதிகாரி ஸ்ரீனிவாசன், கோயில் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். Cercle de Pondicherry French club petanque போட்டி நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு வழக்கறிஞர் ராம் முனுசாமி பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரியில் உள்ள 200 ஆண்டுகள் பழமையான Cercle de Pondicherry French club France நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான பெத்தாங் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி மற்றும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் 16 அணியாக கலந்து கொண்டனர். நாக் அவுட் முறையில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இறுதிப் போட்டியில் LK அணியும் TM அணியும் மோதின. இதில் SK அணி 13 புள்ளிகள் எடுத்து வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா பிரெஞ்சு சிட்டிசன் சோழன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் வெற்றி பெற்றவர்களுக்கு வழக்கறிஞர் ராம் முனுசாமி பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி வாழ்த்து பேசினார். இவ்விழாவில் சர்க்கிள் த பாண்டிச்சேரி கிளப் தலைவர் சதானந்தன், செயலாளர் பிரகாஷ், பொருளாளர் கனகராஜ், துணைத் தலைவர் சிவக்குமார், துணை செயலாளர் சுந்தர், செயற்குழு உறுப்பினர் முத்துராஜ், மூத்த உறுப்பினர்கள் சிவபிரகாசம், ஸ்ரீனிவாசன், மோகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பெத்தாங்கனி கேப்டன் முரளி, துணை கேப்டன் செழியன் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் இசை நிகழ்ச்சியும் கூட நடைபெற்றது.
விழாவை வந்து அவர் தான் ஃபுல் ஸ்பான்சரு, பல லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த ஃபங்க்ஷன் நடத்துறாரு. இருந்தாலும் ஒரு பர்சன்ட் கூட ரெஃப்ரியோ யாருமே அவருக்கு சாதகமா எதுவுமே இல்லை. அவர் நல்லா விளையாடி, நியாயமா விளையாடி முதல் பரிசு அவரே வாங்குறாரு.
புரட்சித் தலைவி அம்மா பிறந்தநாள் விழா காரைக்காலில் அஇஅதிமுக சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாளை காரைக்காலில் அஇஅதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினர். புதிய பேருந்து நிலையம் அருகில் அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் எம்.இ. ஓமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். அம்மாவின் பிறந்த நாளையொட்டி பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் காலை சிற்றுண்டி வழங்கியும் அதிமுகவினர் அம்மாவின் பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடினர். இதேபோல் காரைக்காலில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கொடியை மாவட்ட செயலாளர் ஓமலிங்கமும் அண்ணா தொழிற்சங்க கொடியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனாவும் ஏற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் தொழிற்சங்க தலைவர் தேவாதிராஜன், நாகை மன்ற பொருளாளர் நமச்சிவாயம் உள்ளிட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காரைக்கால் வடக்கு தொகுதி செயலாளர் ஆரோக்கியதாஸ் ஏற்பாட்டில் சிற்றுண்டியை மாவட்ட செயலாளர் எம்.வி. ஓமலிங்கம் வழங்கினார். முன்னதாக காரைக்கால் தெற்கு தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா தலைமையில் 500க்கும் மேற்பட்டோருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. மதியம் காரைக்கால் அம்மையார் அன்னதான கூடத்தில் அம்மாவின் பிறந்த நாளை ஒட்டி மாவட்ட செயலாளர் எம்.வி. ஓமலிங்கம் ஏற்பாட்டில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. உசுடு தொகுதி பத்துக்கண்ணு பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பிறந்த நாளை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. உசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தொகுதியின் பல்வேறு இடங்களில் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன் அறிவுறுத்தலின்படி பாரதிய ஜனதா கட்சியின் கூடப்பாக்கம் கிளைத் தலைவர் முரளி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட துப்புரவு தொழிலாளர்களுக்கு வடை பாயாசத்துடன் கூடிய சாப்பாடு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, பாஜக பிரமுகர்கள் சீனு, ஜெகன், விஜயா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டன. மறைந்த அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த தினத்தையொட்டி ஏழை எளிய மக்கள் 500 பேருக்கு புடவைகளை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். மறைந்த அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கம்பாக்கப்பேட் மற்றும் தக்காத்தோப்பு ஆகிய பகுதிகளில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தன் சொந்த செலவில் பொதுமக்களுக்கு 500 நபர்களுக்கு புடவையும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார். மேலும் தேக்வாண்டோ தற்காப்பு போட்டியில் தேசிய அளவில் தகுதி பெற்ற வீரருக்கு நிதியுதவியும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் ராஜா, தொகுதி அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் அப்பு பாலு, வழக்கறிஞர் ராஜாராமன் மற்றும் கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு வித்யாபவன் மேல்நிலைப் பள்ளியில் 15வது ஆண்டு விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி தேங்காய்த்திட்டு வித்யாபவன் மேல்நிலைப் பள்ளி 15வது ஆண்டு விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரன் கலந்து கொண்டு விழாவினில் பேசியபோது மாணவர்கள் கல்வியின் நலன் கருதி செயலாற்ற கடமை குறித்தும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மீது செலுத்த வேண்டிய கவனங்கள் குறித்தும் எடுத்துக் கூறினார். பின்னர் சென்ற வருடம் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பள்ளி முதல்வர் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் பொன்னாடை அணிவித்து சுழற்கேடயம் மற்றும் ரொக்க பரிசினை வழங்கினார். அதேபோல் இந்த வருடமும் LKG முதல் 12ஆம் வகுப்பு வரை கல்வியில் ஒவ்வொரு வகுப்பிலும் முதல் இடத்தை பிடித்த மாணவர்களுக்கும் 100% வருகை பதிவேட்டினை பெற்ற மாணவர்களுக்கும் கேடயமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், புதுச்சேரி பாரதிதாசன் தலைவர் கலைமாமணி முனைவர் பாரதி வித்யாபவன் பள்ளியின் குடும்பத்தின் சேர்மன் ராஜசேகரன், பள்ளி முதல்வர் திருமதி ரேகா ராஜசேகரன் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பு செய்தனர். அம்மா பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி மேற்கு மாநில அமமுக சார்பில் வில்லியனூர் தலைமைக் கழக அலுவலகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க புரட்சித் தலைவி அம்மாவின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மேற்கு மாநில அமமுக மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமை தாங்கினார். நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் அலங்கரிக்கப்பட்ட மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் புடவைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணைச் செயலாளர் லாவண்யா, துணைச் செயலாளர்கள் கலைவாணி, முனியன், தொகுதி செயலாளர்கள் செந்தில், கலியமூர்த்தி, கண்ணதாசன், முருகன், அண்ணாமலை, அணைச் செயலாளர்கள் தனவேல், மகளிர் அணியினர் உமா, கௌரி உட்பட அமமுக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அமைச்சர் சாய்ஜி சரவணன்குமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சந்தோஷ நண்பன் இல்லத்தில் பாஜக கிளை தலைவர் கனகலிங்கம் ஏற்பாட்டில் காலை சிற்றுண்டி உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கோனேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள சந்தோஷ நண்பன் இல்லத்தில் துத்திப்பட்டு பாரதிய ஜனதா கட்சியின் கிளைத் தலைவர் கனகலிங்கம் ஏற்பாட்டில் காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, பாஜக பிரமுகர் ஞான சவுந்தரராஜ், கிளரி சவுந்தர், ரமேஷ், இளையராஜா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட மணவெளி மந்தை திடலில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா குமுதன் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு புடவைகள் மற்றும் பிரியாணி வழங்கப்பட்டன. இவ்விழாவில் தொகுதி அவைத்தலைவர் மூர்த்தி, மாநில விவசாய அணி பார்த்தசாரதி, எம்ஜிஆர் மன்ற பாண்டுரங்கன், மணவெளி வார்டு தர்மேந்திரன், ஜெயந்திரன், வாசு, சேது கணேசன், இளங்கோ ராமன், இளங்கோ ரமேஷ், பூர்ணாங்குப்பம் கார்த்தி, தயாளன், மதன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். புதுச்சேரியை சார்ந்த தொழிலதிபர் ஒருவர் இணைய வழியில் வந்து பங்கு வர்த்தகத்தை நம்பி 1 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து லாபமும் வரவில்லை, போட்ட பணத்தையும் எடுக்க முடியாமல் அது இணையவழி மோசடிக்காரர்களால் உருவாக்கப்பட்ட போலியான செயலி என்பதை உணர்ந்து இணையவழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்து இழந்த பணத்தில் 75 லட்சம் ரூபாய் பணத்தை இணையவழி போலீசார் மீட்டுக் கொடுத்தனர். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்று இணையவழி காவல் நிலையம் வந்து ஆய்வாளர்களுக்கு மற்றும் காவல் ஜலாலுதீன் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார்.
இது சம்பந்தமாக இணையவழி போலீசார் பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஆன்லைன் பங்கு வர்த்தக மோசடியில் சிக்கி சென்ற ஆண்டு மட்டும் 30 கோடி ரூபாய்க்கு மேல் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் பணத்தை இழந்துள்ளதாகவும், ஆகவே இணையவழியில் வருகின்ற அல்லது சோசியல் மீடியாவில் வருகின்ற சமூக வலைதளங்களின் மூலமாக வருகின்ற விளம்பரங்களை நம்பி எந்த ஒரு பங்கு வர்த்தகம் மற்றும் பணத்தை முதலீடு செய்யும் செயலில் இறங்கி பணத்தை இழக்க வேண்டாம் என்று புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம் என்று கூறியுள்ளனர். புதுச்சேரியில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் ஊசுடு தொகுதிக்கு நியமிக்கப்பட்ட புதிய நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலும் போட்டியிடும் என்று கட்சியின் நிறுவனரும் புதுச்சேரி முதல்வருமான ரங்கசாமி அண்மையில் அறிவித்திருந்தார். இந்நிலையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு முதற்கட்டமாக புதுச்சேரி மாநிலத்திற்கு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு ஊசுடு தொகுதிக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளான ஊசுடு தொகுதி பொறுப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள் வைத்தியநாதன், கணேசன் ஆசிரியர் இவர்களின் முன்னிலையில் தொகுதி தலைவர் ADS Damodaran அவர்களின் தலைமையில் முக்கிய என்ஆர் காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி தொடரும். மீண்டும் ரங்கசாமிதான் முதலமைச்சர், சபாநாயகர் செல்வம் உறுதி. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள். அரசு சார்பில் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் ரங்கசாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.